தடை உத்தரவை மீறும் பட்சத்தில் போலீசாரால் கைது செய்யப்படுவார்கள் என்று பார்த்தீங்கன்னா இந்த
நாங்கள் வந்து டெரரிஸ்ட் இல்லை, நாங்கள் we are graduate. நாங்கள் யாழ் மாவட்ட சு சுயேட்சை குழு பாராளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் Archchuna, மீசாலை வடக்கு மீசாலை.
பேருக்குமே வணக்கம். இப்போ நாங்கள் நிற்கக்கூடிய இந்த பகுதி இது பார்த்தீங்கன்னா வீரசிங்க மண்டபத்துக்கு முன்னாலே இருக்கக்கூடிய இந்த இடத்துல நிற்கிறோம், யாழ்ப்பாணம். இங்கே பார்த்தீங்கன்னா வேலையில்லா பட்டதாரிகளினுடைய ஒரு ஆர்ப்பாட்டம் வந்து இடம்பெற்று கொண்டிருக்கின்றது.
வணக்கம். நாங்கள் வேலையில்லா பட்டதாரி சங்கத்தினராக வடக்கு மாகாணத்தில் வந்து நாங்கள் நிறைய தடவை அஹிம்சை வழியில் போராட்டங்கள் செஞ்சு கொண்டு வந்திருக்கிறோம். அதே மாதிரி கவனஈர்ப்பு நடவடிக்கைகளும் நிறைய செய்து இருக்கிறோம். இன்றைய தினம் வந்து நாங்கள் பசுமை புரட்சி என்று சொல்லி பசுமை தானம் என்று சொல்லி சில சில மரக்கன்றுகள் தானம் செய்வதற்கு முன் வந்திருக்கின்றோம். சுழற்சி முறையில் நாங்கள் அஹிம்சை வழியான எங்களுடைய போராட்டத்தை அரசாங்கத்துக்கு அழுத்தம் கொடுப்பதற்காக நாங்கள் ஒவ்வொரு வடிவங்களாக மாற்றி செயற்பட்டு வருகின்றோம். அந்த வகையில் இன்றைக்கு பசுமை தானமும் நாளைக்கு இரத்த தானமும் நடைபெற இருக்கின்றது. இது முற்றுமுழுதாகவே கவனஈர்ப்பு நடவடிக்கை தான், அஹிம்சை வழியில் நடைபெறும். இன்று நாங்கள் இதிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டு கச்சேரி வரை சென்று கச்சேரியில் ஈவினிங் வரைக்கும் எங்களுடைய போராட்டத்துக்காக நாங்கள் கவன ஈர்ப்புக்காக அதிலே நாங்கள் காத்திருப்போம். நாளைய தினம் இரத்த தானம் ஏ நைன் வீதியில் உள்ள கலைத்தாது க கலைத்தூது கலையரங்கத்தில் இரத்த தான முகாம் நடத்தி இருக்கு நடத்த இருக்கின்றோம். ஆகவே அந்த சந்தர்ப்பத்திலும் அனைவரும் எங்களோடு ஒன்றிணைந்து எங்களுக்காக பிரார்த்தித்து எங்களுக்காக ஒரு நல்ல ஒரு தீர்வு, நிரந்தர தீர்வு கிடைக்க வேண்டும் என்பதற்காக குருதி கொடையாளர்கள் முன்வந்து குருதி கொடை செய்து எங்களுக்காக பிரார்த்தனை செய்யுமாறும் மிகவும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
ஜனாதிபதி வரக்கூடிய சூழலில் வந்து நீதிமன்ற தடையொன்றை யாழ்ப்பாணம் போலீசார் வந்து இன்றைக்கு பெறுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள். தொடர்பில் உங்களுடைய நிலைப்பாடு என்ன?
ஓகே, நாங்கள் அதை நீதிமன்ற தர உத்தரவை நாங்கள் அக்செப்ட் பண்ணுறோம், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறோம். எங்கன நிலைமையும் கொஞ்சம் அரசாங்கம் கவனத்தில் கொள்ள வேண்டும். நாங்கள் வந்து டெரரிஸ்ட் இல்லை, நாங்கள் we are graduate. நாங்கள் வந்து எங்களுடைய தேவைக்காகத்தான் நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். அந்த சந்தர்ப்பத்தில் நீதிமன்றத்தால் தடை உத்தரவு ஏற்படுற சந்தர்ப்பத்தில் நாங்கள் பின்வாங்கி தான் ஆவோம். கட்டாயம் அது அது உச்ச நீதிமன்றத்தை நாங்கள் மதித்து அதற்குரிய நடவடிக்கையை நாங்கள் ஸ்டெப் எடுப்போம். நாங்கள் ஜனாதிபதி வர்ற டைமில் நாங்கள் வந்து அஹிம்சை வழியாக அவற்றை கவனத்தை ஈர்க்கணும் என்பதற்காகத்தான் கச்சேரி சூழலில் ஒரு கவன ஈர்ப்பு நடவடிக்கை ஏற்பாடு செய்வதற்காக நாங்கள் திட்டமிட்டிருந்தோம். அது திட்டமிட்டபடி இன்றைய தினம் சுழற்சி முறையில் ஆரம்பிக்கின்றோம். இந்த சந்தர்ப்பத்தில் இதிலிருந்து தொடருகின்றோம். எங்களுக்கு எழுத்து மூல ஆவணங்கள் எதுவுமே கிடைக்கப்பெறவில்லை. கிடைக்கிற சந்தர்ப்பத்தில் நாங்கள் அதற்குரிய முடிவு அதனுடன் கலந்துரையாடி எடுத்துக்கொள்வோம்.
அவரை சந்திப்பதற்கு ஏதாவது முயற்சி எடுத்தீங்களா? அது தொடர்பில் ஏதாவது நிலைப்பாடு?
யா எக்ஸாக்ட்லி நாங்கள் கவர்னர் ஆஃபீஸ்லேயும் போய் ரிக்வெஸ்ட் பண்ணினாங்க. பட் கவர்னர் ஆஃபீஸில் வந்து இதற்காக தங்களால் ஏற்பாடு செய்ய முடியாது என்று சொல்லப்பட்டது. ஆகவே நாங்கள் அரசாங்க கட்சி எம்பிபி அலுவலகத்திலும் நாங்கள் ஒரு ரிக்வெஸ்ட் லெட்டர் கொடுத்திருந்தோம் ஆல்ரெடி. பட் அவராலும் எங்களுக்கு சரியான தீர்வு கிடைக்கப்படவில்லை. அப்பாயின்மெண்ட் அனைவருக்கும் டிசிசி மீட்டிங்கில் கச்சேரியில் மீட் பண்ணுறதுக்கு அப்பாயின்மெண்ட் கிடைக்காத என்ற ஒரு பதில் கிடைச்சபடியாகத்தான் நாங்கள் வீதியில் நிற்க வேண்டிய ஒரு தேவை இருக்கின்றது. முற்று முழுதாக இது ஒரு அமைதி வழி கவன ஈர்ப்புக்காகத்தான் நாங்கள் அப்படி ஒரு செயற்பாடை முன்னெடுக்கிறோம்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தற்பொழுது அவர்கள் தமிழ்தாய் வாழ்த்து பாடி தங்களுடைய இந்த அகிம்சை வழியான போராட்டத்தை வந்து ஆரம்பிக்கிறார்கள்.
வாழியவே ஏழ்கடல் வைப்பினும் தன்மனம் வீசி இசை கொண்டு வாழியவே. எங்கள் Tamil மொழி எங்கள் Tamil மொழி என்றென்றும் வாழியவே. எங்கள் Tamil மொழி எங்கள் Tamil மொழி என்றென்றும் வாழியவே.
யாழ்ப்பாணத்தில் இருந்து வந்த அந்த போராட்டம் பார்த்தீங்கன்னா இப்போ கச்சேரிக்கு முன்னால் வந்து அந்த போராட்ட குழுவினர் இந்த இடத்துல அமர்கிறார்கள். யாழ் மாவட்ட செயலகத்துக்கு முன்னாலே தற்பொழுது இந்த போராட்ட குழுவினர் வருகை தந்திருக்கிறார்கள். இன்றைய அவர்களுடைய அந்த போராட்டத்தின் கருப்பொருள் பார்த்தீங்கன்னா ஒரு பசுமை போராட்டமாக மரக்கன்றுகளை கொடுத்து போராட்டம் மேற்கொள்வது என்பது தொடர்பாக தான் பார்த்தீங்கன்னா அவர்களுடைய இன்றைய நாளுக்குரிய அந்த போராட்டம் இருக்குது. அதே மாதிரி இங்கே வீதியிலே பாதசாரிகளாக செல்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மரக்கன்றுகளை கொடுக்குற அந்த சம்பவம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துக்கு இப்போ காவல்துறையினர் வருகை தந்திருக்கிறார்கள் இந்த தடை உத்தரவு ஒன்றை கொடுப்பதற்காக. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஜனாதிபதி அவர்கள் வர இருக்கிறார். அந்த நேரத்திலையும் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இப்போ ஆர்ப்பாட்டங்கள் செய்ய முடியாது என்பதற்காக நீதிமன்றத்திலேருந்து தடை உத்தரவு எடுத்துக்கொண்டு வரப்பட்டு இப்போ பார்த்தீங்கன்னா போலீஸார் வந்து இந்த இடத்துல வருகை தந்து பிரதானமாக இந்த ஆர்ப்பாட்டத்தை செய்யக்கூடிய அந்த நபரை வந்து அழைத்து செல்கிறார்கள்.
அழைத்து கொண்டு போகும்.
උසාවි නියෝගයක් මහේස්ත්‍රාත්තුමා දීලා තියෙනවා.
நீதிமன்ற நீதிமன்ற கட்டளை நீதிமன்றத்தால உங்களுக்கு தந்திருக்கப்படுவது அறிக்கை.
මේක බාර ගන්න බෑ කිව්වොත් නීති අනුකූලව කටයුතු කරන්න වෙනවා කියලා.
இந்த நீங்க பாரம் எடுக்கணும், இல்லாட்டிக்கு உங்களுக்கு சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கணும்.
ආ.
நீதிமன்ற கட்டளை
මේ ඔයාට ඔයාට මහේස්ත්‍රාත් දීලා තියෙන උසාවිය.
நீதிமன்றம் உங்களோட பேருக்கு கொடுத்துருக்குங்க.
රයිට් හරි.
நீதிமன்றத்தால் பார்த்தீங்கன்னா தடை உத்தரவு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதை வாங்க தவறினால் பார்த்தீங்கன்னா அவர்கள் சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொல்லப்படுகின்றது.
ஓகே.
என்ன சொல்லப்பட்டிருக்கிற
என்ன சொல்லப்பட்டிருக்கின்ற வாசி சொல்லிடுமாண்ணா?
நீதவான் நீதிமன்றம் யாழ்ப்பாணம் யாழ் மாவட்ட சு சுயேட்சை குழு பாராளுமன்ற உறுப்பினர் இராமநாதன் Archchuna மீசாலை வடக்கு மீசாலை வடமாகாண வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத் தலைவர் சர்வானந்த சிவம் சசிகரன் ஏழாலை சுன்னாகம் ஆர்ப்பாட்ட குழுவின் யாழ் மாவட்ட தலைவர் பொன்ராஜா பிரேம் டக்ளஸ் பிரபாகரன் கே கே ஸ்வீதி டில்கோ ஹோட்டல் முகாமையாளர் தற்காலிக சுகாதார உத்தியோகத்தர் சங்க தலைவர் எஸ் ஜஸ்மின் சாவச்சேரி போலீஸ் பிரிவு the voice of the voice சங்க த தலைவர் முருகையா கோமகன் சுழிபுரம் பட்டுக்கோட்டை யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்ற வழக்கிலக்கம் A R four slash one three five four slash two zero two five தங்களுக்கு எதிராக யாழ்ப்பாண தலைமை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியினால் இன்றைய தினம் இருபத்தொன்பது ஒன்று இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தாக்கல் செய்யப்பட்ட அதிமேதகு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக அவர்கள் யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபர் செயலகத்தில் நடைபெறவுள்ள கூட்டத்திற்கு கலந்து கொள்ள உள்ள வேளை ஆர்ப்பாட்டம் மற்றும் எதிர்ப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள ஒழுங்கு செய்துள்ளதாக கிடைக்கப்பெற்ற த தகவலுக்கமைய தங்களால் நடாத்தப்படும் பேரணியினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொன்பதாம் ஆண்டின் பதினைஞ்சாம் இலக்க குற்றவியல் நடவடிக்கை முறை கோவை சட்டத்தின் பிரிவு நூற்றி ஆறு ஒன்று ரெண்டு மூன்று பிரிவுகளின் பிரகாரம் தடை செய்ய விண்ணப்பித்துள்ளனர். இது தொடர்பாக தங்கள் தரப்பு நிலைப்பாட்டினை நேரடியாகவோ சட்டத்தரணி ஊடாகவோ யாழ்ப்பாண நீதவான் நீதிமன்றத்தில் முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் தேதி அன்று மேற்கொள்ளுமாறு நீதிமன்றம் கட்டளையிட்டுள்ளது. எனவே தங்கள் தரப்பு வாதத்தினை நேரடியாகவோ சட்டத்தரணி ஊடாகவோ மேற்கொள்ள முப்பது ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்று முற்பகல் ஒன்பது முப்பது முப்பது மணிக்கு மன்றில் தோன்றுமாறு அறிவுறுத்தப்படுகின்றனர். இவ்வறிவித்தலை போலீசார் ஊடாக சேவிக்குமாறு கட்டளையிடப்பட்டுள்ளது. மன்றின் கட்டளைப்படி பதிவார்.
இதில் வந்து உங்களோட பேர் இருக்காண்ணா?
ஜா என் பேர் ரெண்டாவதாக இருக்குது. முதலாவது Doctor archchuna ramanathan என்ற பேர் இருக்கு.
மற்ற ஆர்ப்பாட்டக்காரர்கள்?
மற்ற ஆர்ப்பாட்டக்காரர்களுக்குள்ள போலீஸின் பேரும் இருக்குது. அது வளங்களே தெரியலாக்கள். பட் இதில் வந்து அன்எம்ப்ளாய்மெண்ட் கிராஜுவேட் என்ற சார்பில் எனக்கும் இந்த ரிக்வெஸ்ட் தந்திருக்கு, இந்த கட்டளை பிறப்பிச்சிருக்கு. நாங்கள் நாளைக்கு இதன் பிரகாரம் நாளைக்கு நாங்கள் நீதிமன்றத்தில் ஆஜராகும்.
இல்லையா? நீங்கள் உங்களோட தரப்பில்.